அறிவில்ல, மூஞ்சிய பாரு. சீப்பா. கேட்டை யார் திறந்து விட்டது? முட்டா. ஏ பசங்களா, கீழே போய் விளையாடுங்க. ஏ பசங்களா, கீழே என்ன விளையாட்டு, மேல போங்க. என்ன மிஸ்டர் ரவி, லஞ்சுக்கு என்ன சோறு தானே? அடியாத்தி. ஏய் சேச்சி, புது கார். புது காரா? ஆமா, நன்னாயிட்டு இருக்கா. ஒரே ரவுண்ட்ஸா கூட்டு போய் அசத்திட்டார். Super super. எந்தாயி? அச்சோச்சோ. தம்பி, என்னப்பா?
ஆண்டி இந்தாங்க சாக்லேட் எடுத்துக்கோங்க. சத்தியம் கம்பெனியில் வேலை கிடைச்சிச்சு.
சூப்பர்ப்பா, good good, all the best.
நான் பக்கத்து வீட்டு சாக்லேட் கொடுத்துட்டு வரேன்.
ஹா.
ஆண்டி, சத்தியம் கம்பெனி இழுத்து மூட்டாங்களா ஆண்டி? ஆ, ஏய், ஏய்.
அச்சோச்சோ. ஏய் லலிதா, கொஞ்சம் பட்டை எடுத்துக்கிறேன்டி. ஏய், புது ரைஸ் குக்கரா? பேஷ் பேஷ், நல்லா இருக்குடி. அச்சோச்சோ. யாரு? ஹாய் ஆண்டி, நம்ம நிவேதாவா? Yes aunty. என்னம்மா நிவேதா, பொண்ணுங்க பைக்கெல்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. Good good, thanks aunty. பொண்ணுங்க இப்படிதான் தைரியமா இருக்கணும். Sure, proud of you. போ போ. ஓகே. அம்மா. அச்சோச்சோ. ஏ கௌரி, உன் பையனுக்கு கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொன்னல, மாடி ரூம்ல தானே கட்டில் ரெடி பண்ணிருக்க?
ஐயோ போச்சே.
அச்சோச்சோ.
ஸோ காஞ்சி போய் பசுமே இல்லாமல் வாழ்க்கை போயிட்டு இருந்த ஒரு டைம். அப்போ தான் நான் அவளை பார்த்தேன். ஜெஸி, காதலை தேடிட்டு போக முடியாது, அதுவாக நடக்கணும். நம்மளை போட்டு தாக்கணும், தலையில போட்டு திருப்பணும். ஸோ ஆக்சுவலாக நான் ஜெஸி சூஸ் பண்ணல, என்னை அடிச்சது அந்த காதல்.
എന്റെ അമ്മേ.
மம்மி.
எந்த கூட்டா இது? எத்தனை வாட்டி பறஞ்சது பப்ளிக் பிளேஸ்ல மம்மின்னு கூப்பிடாதுன்னு? ஐயா நோக்கு. சரி போ. சனியன் எனக்குன்னு வந்து பிறந்துக்குது பாரு.